இந்த மாதிரி பிஞ்சாக இருந்தால் துவையல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிடவே நல்லாயிருக்கும் அது. இதை நான் க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தேங்காய் நம்ம எடுத்துக்குவோம். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம், வரமிளகா நான் அஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் ஆயில் ஊற்றுறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்தம்பருப்பை அதில் போட போகிறோம். உளுந்தம்பருப்பை நம்ம போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு தான் நான் போட்டிருக்கேன். ஒரு கட்டுக்கு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போதும். இதை நல்லா நம்ம பொரிய விடணும், கலர் மாறணும். பாருங்கள், நல்லா செவக்க நம்ம வறுத்துட்டோம். அதை இந்த இதுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வரமிளகா எடுத்து வச்சிருந்த வரமிளகாவை அதில் போடுறோம். உங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இதை நம்ம தனியாக ஒரு பீஸில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போது இதே சட்டியில் நம்ம எடுத்து வச்சுருந்த பிரண்டை அதில் போட்டு வதக்க போகிறோம். இந்த பிரண்டையை நம்ம இதே மாதிரி தான் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கணும். எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோதுக்கு நம்மளுக்கு அந்த துவையல் சாப்பிடையில் அரிப்பு இருக்காது. பாருங்கள், கொஞ்சம் கலர் மா மாறி இருக்குது. இன்னமும் இது நல்லா வதங்கணும். பிரண்டை கலரே இருக்காது, வேறு கலரில் இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு வந்துருச்சு. பிரண்டோட கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா?
இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம தனியாக ஒரு பேர்சில் எடுத்து வச்சுக்குவோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போது அதே சட்டியில் நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருந்த தேங்காவை அதில் போட போகிறோம். தேங்காவை நல்லா நம்ம வதக்க போகிறோம். தேங்காய் ரொம்ப வதக்கணும் தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக தேங்காய் வதங்கினா போதும். அதை நம்ம தனியாக திருப்பி எடுத்து வச்சுக்கலாம் அதில். இப்போ அதே இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை போட போகிறோம். இந்த வெங்காயமும் லேசாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு ஒன்றும் இல்லை, லேசாக வதங்கினா போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த வெங்காயத்தை எடுத்துடலாம். இப்போது நம்ம எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்மளுக்கு தேவையான அளவு புளி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வைக்கிறோம். அவ்வளோதான். இதை நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி கப்பில் அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், நான் மிக்சிலேருந்து அரைச்சி எடுத்துட்டேன்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய பிரண்டை துவையல் ரெடி ஆயிருச்சு. இதய நோய் உள்ளவர்கள் இந்த மாதிரி பிரண்டை துவையலை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலம் பெறும். மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவற்றிற்கு பிரண்டை ஒரு சிறந்த மருந்தாகும். அதனால் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி பிரண்டை துவையலை செஞ்சு சாப்பிட்டு வாங்க. குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுங்க. எலும்புகள் நல்லா உறுதியாக இருக்கும்.